ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நிக்கல்சன். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வானிலா எண்ணெய் ஆலைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். அது ரொம்ப மாதம் ஆகிட்டு இருந்தாலும் மக்கள் வந்து இன்னும் ஆரோக்கியமான எண்ணெயை வந்து அதிகப்படியாக தேடணும், அவங்க உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம மறுபடியும் வானிலா எண்ணெய் ஆலைக்கு வந்திருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் கடையில் விற்கக்கூடிய கெமிக்கல் எண்ணெயை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை தவிர்த்துக்கிட்டு சுத்தமான எண்ணெயை வாங்கி பயன்படுத்துங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், எந்த ஒரு நோயும் வராது. ஏன்னா சமையலுக்கு எண்ணெய் இல்லாமல் எந்த ஒரு சமையலும் இல்லை. அதனால் முதல்ல நமக்கு ஆரோக்கியம் எண்ணெயிலேருந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் சுத்தமான எண்ணெய் நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஏரியாவில் வானிலா எண்ணெய் தான் பெஸ்ட்டு இருக்கிறதுல. ஏன்னா நாங்கள் அதை தான் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். நம்ம வந்து இது வந்து ஏதோ ஆடுக்காகவோ இல்லைன்னா அவங்க நம்மளை கூப்பிட்டோ அப்படி இருந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணலை. நம்மளாவே ஓனாக அவங்ககிட்ட போய் கேட்டு இந்த வீடியோ நம்ம எடுத்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்தளவுக்கு இவங்க வந்து நம்பிக்கையாக ரொம்ப உறுதியாக நூறு சதவீதம் உண்மையாக பண்ணிகிட்ருக்காங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வானிலா எண்ணெய் ஆலையை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு சுத்தமான வானிலா எண்ணெய் பயன்படுத்தி பயன்பெறுங்க. நீங்களும் நம்ம இன்றைக்கி எதர்ச்சியாக தான் வானிலா ஆலைக்கு வந்து போயிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த நேரம் பார்த்து அங்கே வந்து ஃபில்லிங் நடந்துகிட்டு இருந்து ஒரு சைடு, இன்னொரு சைடு வந்து நிலக்கடலையில் வந்து எண்ணெய் எடுக்கிறதுக்காக கடல் எண்ணெய் தயார் பண்ணதுக்காக அந்த ப்ராசஸ் வந்து தயாராகிட்டு இருந்து, சரி நம்ம போனதுக்கு புரோஜனமாக இருக்கும், மக்களுக்கு கொஞ்சம் புரோஜனப்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நான் அவங்ககிட்ட கேட்டேன், எத்தனை கிலோ நீங்கள் வந்து நிலக்கடலை எடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு பதினஞ்சு கிலோன்னு சொன்னாங்க. பதினஞ்சு கிலோ நிலக்கடலையை ஒரே டைமில் தட்டி அதை வந்து மிஷினை இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. மிஷின் ரன் ஆன தொடங்கினதுமே அப்புறம் கொஞ்சம் தண்ணியை வந்து ஆட் பண்ணுவாங்க. அதாவது எக்ஸாம்பிள் எப்படி சொன்னால், நம்ம ஒரு கிரைண்டரில் வந்து மாவு அரைக்கிறதா இருக்கட்டும், மிக்சியில் ஒரு தேங்காய் அரைக்கிறதா இருக்கட்டும், கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணால் தான் அது அரைப்படும். அந்த அரைப்படதுக்காக தான் நம்ம இதில் வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இதை வந்து கடைசியில் ஒரு ப்ராசஸ் மூலமாக தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்துருவாங்க. தண்ணி அதில் வந்து ஸ்டோர் ஆகுது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதில் எந்த ஒரு கெமிக்கலும் ஆட் பண்ண மாட்டாங்க. நூறு சதவீதம் வந்து பியூர் எண்ணெயாக வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது நேச்சுரல் எண்ணெய் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். அதாவது இவ்வளோ நாள் தான் வேலிடிட்டி அப்படிங்கிறது எல்லாமே அவங்க கரெக்டாக அந்த லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பி எவ்வளோ நாள் வேல்யூ இருக்கும், எவ்வளோ என்னென்ன கண்டென்ட் இருக்குது எல்லாமே அவங்க வந்து ப்ராசஸை செக் பண்ணி அனுப்பிட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சிங்கப்பூருக்கு, மலேசியாவுக்கு, இன்னும் அதர் கண்ட்ரிஸுக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஏரியாவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மேக்ஸிமம் இவங்க வந்து நல்லா ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ திருநெல்வேலி பக்கமாக இறங்கியிருக்காங்க. இன்னும் ரொம்ப தூரம் போகலை. இப்போ தான் காவல் கிணறு வர ரீச் பண்ணியிருக்காங்க. இனி அதுக்கப்புறம் வள்ளியூர், அப்புறம் திருநெல்வேலி மெயின் ஏரியாக்கெலாம் கண்டிப்பாக சப்ளை பண்ணுவாங்க அப்படின்ட்டு ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு.
நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே எண்ணெய் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ இந்த எண்ணெய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கீழே இருந்து இப்போ மேலே கொண்டு வர போகிறாங்க. மேலே ஏற்கனவே ரெண்டு குடோன் இருக்குது. இந்த ரெண்டு குடோனும் என்ன பண்ணோம் அப்படின்னா ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். என்ன காரணம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். ஒரு குடோன் வந்து எதுக்கு அப்படின்னா வெளியேருந்து வரக்கூடிய ப்ராடக்ட்டை வந்து அதில் வந்து காய போட்டு அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா வெளியேருந்து வாங்குறது வந்து எந்த அளவுக்கு காய போட்டு நமக்கு தருவாங்க அப்படின்ட்டு நமக்கு கிளியராக தெரியாது. அதனால் கூட கொஞ்சம் காய போடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு குடோனும், இன்னொரு குடோன் எதுக்கு அப்படின்னா நம்ம மேக் பண்ணுற ப்ராடக்ட்டை வந்து இங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஸ்டோர் பண்ணும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா முக்கியமான பாயிண்ட்டே இதில் தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து அந்த கடலையை வந்து அரைக்கும் போது தண்ணி ஆட் பண்ணோம். அந்த தண்ணியெல்லாம் நம்ம அந்த குடோனில் வைக்கும்போது வேப்பராகி கண்டிப்பாக வெளியே போயிடும். நமக்கு பியூரான கடலெண்ணெய் கிடைக்கும். இப்படி தான் எல்லா இதுலேயும் வந்து மேக் பண்ணுறாங்க. அதாவது கடலெண்ணெய், தேங்காய், விளக்கெண்ணெய், என்னென்ன எண்ணெய் இவங்க ரெடி பண்ணுறாங்களோ எல்லா இதுலேயுமே இந்த ப்ராசஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து அந்த கருப்பு கலர் டார்ப்பாக விரிச்சிருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா ஹீட்டை வந்து இன்னும் ப்ரொடியூஸ் பண்ணி எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆக்சுவலாக கருப்பு வந்து ஹீட்டை வந்து நல்லா அப்சார்ப் பண்ணும். அந்த ப்ராசஸ்க்காக தான் கீழே வந்து கருப்பு இது பண்ணியிருக்காங்க. இந்த குடோனுக்குள்ளே ஆக்சுவலாக நிற்க முடியாது, பயங்கர ஹீட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நின்னாலே நம்ம வேர்த்து ஒழிகிறோன்ட்டு சொல்லலாம். ஓகே, அங்கே வந்து அந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதை அப்படியே கீழே கொண்டு வருவாங்க. கீழே கொண்டு வந்து நெக்ஸ்ட் அது எங்கே போவோம்னா ஃபில்லிங் ஸ்டேஷனுக்கு போவோம். இந்த மாதிரி மறுபடியும் எப்படி மேலே கொண்டு போனாலும் அதே மாதிரி பட்டன் அமுத்தி நம்ம வந்து அந்த லோடை வந்து கீழே இறக்குறோம். கீழே கொண்டு வந்து அதை வந்து ஃபில்லிங் ஸ்டேஷனுக்கு இப்போ நம்ம கொண்டு போக போகிறோம். நம்ம இப்போ அந்த எண்ணெய்க்குள்ளே வெயிட்டை செக் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து மேலே வைக்கும்போது இனிஷியல் வெயிட் எவ்வளோ இருந்து இப்போ ஃபைனல் வெயிட் எவ்வளோ இருக்குது, இந்த ரெண்டையும் மென்ஷன் பண்ணி பார்ப்பாவ. அப்போ நமக்கு எந்த அளவுக்கு வெயிட் வந்து ரிடியூஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். இனி நம்ம இதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபில்லிங் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போவோம். ஃபில்லிங் ஸ்டேஷனில் அந்த இன்னொரு கண்டெய்னர் இருக்குது, அந்த கண்டெய்னரில் ஊற்றினா போதும். மற்றபடி பம்பு வந்து தானாகவே எல்லாம் ஃபில் பண்ணிக்கிடும். பம்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணால் போதும், அதுவே வந்து ஃபில் பண்ணி பாட்டில் நிறைஞ்சதுமே அதுவே ஸ்டாப் ஆயிரும். நம்ம வேலை அதுக்கு பிறகு கேப் போடணும், அப்புறம் அதில் ஸ்டிக்கர் ஒட்டணும். இப்போ தான் அந்த ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஆனால் எல்லா இதுலேயுமே கரெக்டாக ஒவ்வொரு நேரமும் ஆயிலை மாற்றி மாற்றி எடுக்கும்போது அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ஃபில்டர் இது கண்டிப்பாக வச்சுருக்காங்க. துணி அந்த அரிப்பு எல்லாமே அழகாக செட் பண்ணியிருக்காங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த அளவில் நல்லா கிளியராக பியூராக நமக்கு ஆயில் வேணும், சுத்தமான ஆயில் வேணும், இயற்கையான ஆயில் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நூறு சதவீதம் உண்மையானது, உறுதியானது, அதில் மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் நம்பி வாங்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது இந்த வானிலா எண்ணெய் தான். அதில் வந்து மாற்று கருத்து இல்லவே இல்லை. ஓகே மக்களே, நான் உங்களுக்கு புரியும்படி முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை வந்து தெளிவாக நான் பேசி உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்காக என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வரக்கூடிய அந்த சக்கை, அதாவது அந்த புண்ணாக்கு அப்படிங்கிறதையும் அங்கே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. யாருக்கு வேணுமோ அவங்க வந்து விலைக்கு வாங்கிட்டு போகலாம், அதுவும் சப்ளை பண்ணுறாங்க. இதுதான் அந்த இந்த ஸ்டிக்கரு கேப் எல்லாம் போடக்கூடிய ஏரியா. இதுக்கும் தனியாக ஆட்கள் வச்சுருக்காங்க. இப்போ அங்கே வந்து முந்தைய ஒரு ஆள் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க ஒர்க்கர்ஸ். இப்போ வந்து கூட ரெண்டு பேர், இப்போ மூணு பேர் ஒர்க் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு சப்ளை நடந்துகிட்ருக்கு. ஏன்னா அவங்களுடைய பொருளுடைய தரம் அந்த மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து சூரியகாந்தி எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் கடலெண்ணெய், அது மட்டும் இல்லாமல் இந்த தலைக்கு தேய்க்கக்கூடிய ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், பொடுகுக்கு தனியாட்டு, அந்த மாதிரிலாம் நிறைய சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. நாட்டு சக்கரை கிடைக்கும், இன்னும் வத்தல், மல்லி என்னென்ன உண்டோ எல்லாமே சப்ளை பண்ண ஆரம்பிச்சாச்சு. நான் Contact number கொடுக்குறேன். Amazon லேயும் இவங்களுக்குள்ள ஆர்டர் வந்து கிடைக்கும். இன்னொன்று முக்கியமான விஷயம், இங்கே வந்து ரொம்ப சுத்தம் காக்கணும், காலணிகளை வந்து உள்ளே வரும்போது தவிர்க்கணும், சிசர் குடிக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் அழகான தகவல்கள் வந்து முன்னே நீங்கள் என்ட்ரன்ஸில் பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு ரொம்ப நீட்டாக எங்களுடைய வேலை நடந்துகிட்ருக்கு. ஓகே மக்களே, இது போல் நல்ல நல்ல விஷயத்துக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக தான் இருக்கும். உங்களுக்கு விடைபெறுவது ஆ மரிய நிக்கல்சன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி மக்களே, பாய் பாய்.
கில்லன்ட்ட கேட்டேன், வாங்கி தரேன்.